இன்னொரு சகோதரன் சகோதரர் குவைத்தில் இருந்து ஒரு கேள்வியை வெளிநாடுகளில் வாகனம் ஓட்டும் வேலைகளில் ஈடுபடுகிறோம் ஒவ்வொரு தடவையும் போதும் பிரயாண குவாவை ஓத வேண்டுமா என்று கேட்கிறார்கள் அதாவது ரசூல் சொல்லாஹ ஒரு பிரயாணத்தின் போது என்ன ஒழுங்கு முறையை கடைப்பிடிக்கணும் என்று நமக்கு சொல்லி தந்தாங்க என்ன சொல்லித் தராங்க நாங்க ஒரு பிரயாணத்தில் இருக்கிறதா இருந்தால்

இந்த துவாவை சொல்லிவிட்டு மேலதிகமாக சொல்லுவாங்க நபி சொல்லலாகவே சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்ற செய்தி வருகிறது அப்ப ஒருவர் ஒரு பயணத்துல ஆரம்பத்திலும் இறுதியிலும் திரும்பும் போது பயணத்திலிருந்து திரும்பும் போது இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும் திரும்பும் போது மேலதிகமாக சொல்லக்கூடிய அந்த துவாவை ஓதி கொள்ளணும் என்பது இப்ப சவாரி செய்யற ஒருவர் ஆரம்பத்துல வாகனத்துல ஏறும் போது இந்த துவாவை சொல்லணும் ஏன்னா அவர் அந்த ஒரு சவாரியை ஆரம்பிக்கிறார் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார் பயணத்தை ஆரம்பிக்கும் போது இந்த துவாவத அவர் சொல்லணும் என்று இந்த ஹதீஸ்ல இருந்து வளர்ந்தது ஒவ்வொரு தடவையும் இந்த துவாவை சொல்லணும் என்பதற்கு ஆதாரம் நேரடியாக கிடைக்காவிட்டாலும் ஒரு பேண்தலுக்காக நாங்கள் இந்த ஹதீஸில் உள்ள வாசகத்தை புரிந்து கொள்ளும் போது வாகனத்தில் அமரும் போதெல்லாம் இதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற அடிப்படையில அவர்கள் பயணத்துல ஆரம்பத்துல வாகனத்தில் அமர்ந்தது அதே நேரத்துல பயணத்துல இறுதியில வாகனத்திலிருந்து திருந்தின்றது இந்த துரா சொல்லணும் என்பதை பொருந்தி இல்லையா புரிந்து கொள்ள வேண்டும் அப்படித்தான் அதிசல வருது அப்ப ஒரு சஃபாரிக்காக ஒரு சவாரிக்காக வேண்டி ஒருத்தர் செல்கிறார் என்றால் வாகனத்துல ஏறும்போது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு இந்த துாவை ஓதி கொண்டு அவர் பயணத்தை ஆரம்பிக்கிறார் அந்த சவாரி முடிந்து திரும்பும் போது மீண்டும் இந்த துறாவை சொல்லி அவர் மீண்டும் என்ன செய்யணும் ஆய் பூனை என்பது மேலதிகமாக சொல்லிக் கொள்ளணும் என்பது விளங்குது இந்த சொல்வதனால சிரமமா இருக்குது என்று யோசிக்க கூடாது ஏனென்றால் ஒருவர் பயணத்தில் இருக்கும் போது இந்த துராவரசுலாம் எதுக்காக சொல்லி தந்தாங்க அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கல் என்பதற்காகத்தானே சொல்லி தராங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சொன்னா போதும் ஆரம்பத்துல அமரும் அமரும்போது சொல்லிட்டு நைட்ல வந்து டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு திரும்பும்போது அல்லது தங்கும் இடத்துக்கு திரும்பும் போது மட்டும் சொன்னால் போதுமென்றதை புரிஞ்சு கொண்டால் அந்த இடைப்பட்ட நிறுவனங்கள் இந்த பயணத்துல இறைவனுடைய பாதுகாப்பு தேவையா இல்லையா இந்த துவானை முழுக்க முழுக்க என்ன சொல்லப்படுது நமக்கு சக்தி இல்லாத நிலையில் இந்த வாகனத்தை வசப்படுத்தி தந்த அல்லாஹ் தூய்மையான உண்டு அல்லாஹ் கிட்ட நான் அல்லாமின்னா நர்ஸ் அனுகஃபி சஃபரினா ஹாதல் வீரில் ஒத்தக்குவா நிறை வாய்ந்த சஃபர்ல இந்த பயணத்துல

ஒரு ஆபத்தில் மந்தரி இறைவா இந்த பயணத்தின் சிரமங்களில் இந்த பயணத்தை நிலைத்துளை செய்யக்கூடிய காட்சிகளில் இருந்தும் நான் இந்த பயணத்திலிருந்து திரும்பும் என்னுடைய பொருளாதாரத்திலும் என்னுடைய குடும்பத்திலும் ஏற்படுகின்ற தீயதிலிருந்தும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதை ஒவ்வொரு தடவையும் இல்லையா இந்த பாதுகாவல் தேவையில்லையா தேவை அப்போ ஒவ்வொரு சவாரியிலும் ஆரம்பத்தில் இந்த துவாவை சொல்லணும் சவாரி சவாரி முடிந்தவுடன் இந்த துவாவை ஆய்பூல தாய் என்பதை அதிகமாக சேர்த்து கொண்டே செய்ய வேண்டும் இறை வேண்டும் பயணத்தில் அமல் அல்லாவிடம் புரிந்து கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும் பயணத்தின் போது நம்முடைய ஈமான் நம்முடைய இசுலாம் கட்டுப்பாடை இழந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிலே நம்முடைய பார்வைகள் மோசமானதாக ஆகுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் நம்முடைய ஒழுக்கம் கேள்விக்குறியாக்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் இது ஒவ்வொரு சவாரியிலும் நமக்கு தேவைப்படுகிறது அதனால எல்லா கிட்ட இதுவான் கேட்கறதுதான் பொருத்தமானது என்பதை நாங்கள் பேணுதலான முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும் அதே நேரத்துல இன்னும் சொல்ல போனால் நாங்க வந்து சாப்பிடும் போது ரசுலா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க குடிக்கும் போது அலகம்துல்லா சொல்லுங்க ஒருத்தர் காலையில இருந்து இரவு வர காட்டிலும் ஒரு தடவை மட்டும் சாப்பிடுவாரா பல தடவை சாப்பிடுவார் பல தடவை ஒரு பிஸ்மில்லா சொல்ல வேண்டி வந்து பல தடவை அல்ஹமதுல்லா சொல்ல வேண்டி வருது அப்ப நான் ஒரு நேரில பல தடவை சாப்பிடுகிறேன் ஒரு பிஸ்மில்லா சொன்னா போதும் ஒரு அல் ஹம்துல்லா சொன்னா போதும் என்று முடிவெடுத்தால் முதுவெடுக்க மாட்டோம் ஒவ்வொரு தடவை சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டு முடிந்த பிறகும் அல்ஹம்துல்லா என்பதுதானே நம்முடைய வழக்கமா இருக்குது அந்த அடிப்படையை வைத்து சிகித்து பார்க்கும் பொழுதும் இந்த சந்தர்ப்பகுழ ஒவ்வொரு சஃபாரிலும் ஒவ்வொரு சவாரியிலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மோதிக்கொள்ள வேண்டும் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு இணையச்சத்துக்கு உகைந்ததாக இருக்கும் என்பதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அதை நீங்கள் கருத வேண்டாம் என்பதையும் மேலதிகமாக கேட்டுக்கொள்கிறேன்